ஹோட்டலில் சாப்பிட ஆசைப்படுறவங்களா நீங்கள்? ஏன் எனக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஹோட்டலில் சாப்பிட்ணுமா அப்படிங்கிறது தோணுது. சில பேர் வந்து வீட்டில் செய்கிற இட்லியை வந்து நம்ம குறை சொல்லுவோம் இல்லையா, சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உளுந்து போட்டுருக்கலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த இட்லி பாருங்கள், நம்ம வந்து கடையில் ஆசைப்பட்டு சாப்பிடுவோம், குஷ்பு இட்லி கொடுங்க, மல்லிகைப்பூ போல் இருக்குது, சாஃப்டாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க பாருங்கள், சுத்தமாகவே பண்ணல. சுத்தம் சுகாதாரம் என்னன்னு கேட்பாங்க போல், அந்த அளவுக்கு மோசமாக பண்ணிகிட்ருக்காங்க ஒரு சில கடைகள். ஆனால் எல்லா கடைகளும் வந்து குறை சொல்லலை, நம்ம போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் சுத்தமாக பண்ணுறாங்களா இல்லையான்னு. ஆனால் இது வீடியோவாக வரும் நமக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், அந்த மாவு அள்ளுறாங்க, அந்த பிளாஸ்டிக் டப்பா கூட ஒழுங்காகவே வாஷ் பண்ணலாங்க. சரி அதை கூட விடுங்க, இந்த இட்லி சுட்ட அப்புறம் எடுத்து போடுவாங்க பாருங்கள், ஒரு பாத்திரம் கூட இல்லை, அதுவும் பிளாஸ்டிக் டப்பா தான். ஐயோ கருமமாக இருக்குங்க, சுத்தமாக வாஷ் பண்ணல, அது ஏதோ பூசணை பிடிச்ச மாதிரி இருக்குது.